வணக்கம், நான் உங்கள் ராஜ்பரத். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Summer டைம்ல வெஹிக்கிளை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலான்ற ஒரு பத்து விதமான டிப்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபியூல் டேங்கை பற்றி பார்ப்போம். ஃபியூல் டேங்க் அப்படின்றது ஃபியூலை ஃபுல்லாக வெயில் காலத்தில் போடணுமா வேணாமான்னு நிறைய டிபேட் நம்ம ஊருக்குள்ள நிறைய இருக்கு. ஆக்சுவலாக உள்ள கொடுத்துருக்கிற ஃபியூல் டேங்க் ஃபைபர் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால எந்த ஒரு ஃபயர் இன்ஜுரியும் ஆக வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் உங்களுக்குள்ள கொஞ்சம் பயங்கள் இருந்தது அப்படின்னா டேங்கை ஃபில் பண்ணாமல் வெயில் காலத்தில் உங்களுக்கு தேவையான அளவு ஃபில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அட்வைசபிள் தான். இந்த ஃபியூல் டேங்கை பற்றி ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த விஷயத்த ஒரு சிலிண்டரோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். சிலிண்டரு ஃபுல்லாக கேஸ்ல ஃபில் ஆகிருக்கும்போது பெரிய விபத்துகள் எதுவும் நடக்காது. நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, சிலிண்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபயர் மேலே கோணி பையோ மற்ற விஷயங்களை வச்சு அந்த ஃபயரை ஆஃப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா கேஸ் ஃபுல்லாக இருக்கிறதுனால அது வெடிக்காது. உள்ள இருக்கிற கேஸ் ஃபுல்லாத்தையும் அது வெளியே கொண்டு வர வரைக்கும் அது எரிஞ்சிட்டே தான் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஃபியூல் டேங்க் ஃபுல்லாக இருக்கிறதுனால ஃபயர் பற்ற வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில இரும்புல அந்த டேங்க் பண்ணியிருந்தாலும் உள்ள இருக்கிற ஃபைபர் கோட்டிங் ஹீட் ஆகாம பார்த்துக்கும். நீங்க டூ வீலர்லாம் வெயில விட்டுட்டு போறீங்க, டூ வீலர் டேங்குக்குள்ள அந்த ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க, பிளாஸ்டிக் டைப்ல ஒரு கோட்டிங் இருக்கும். அது ஹீட்டை உள்ள கன்வே பண்ணாது. கிட்டத்தட்ட பிளாஸ்க் மாதிரின்னு வச்சுக்கோங்க. கோல்டா வச்சாலும் ஹீட்டா வச்சாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்றதா பிளாஸ்குடைய வேலை. ஸோ அந்த மாதிரி இதை மெயின்டைன் பண்ணணும். எப்போ சிலிண்டர் பஸ்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற கேஸ் ஃபுல்லா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்பேஸ் எம்டி ஆகும்போது தான் ஃபயர் ஆக வாய்ப்பு, அதாவது பிளாஸ்ட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய நாட்கள் இதுல சந்தேகங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கே இதை கொடுத்துருந்தேன். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க ஃபியூல் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு நீங்க சொல்றது எனக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபியூலை போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா push start button. Push start பட்டனில் three step of ignition on step கொடுத்துருக்காங்க. இது மேனுவல் வெஹிக்கிள்லையும், which means key started வெஹிக்கிள்லையுமே three step இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எப்படின்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெயில் காலங்களில் நம்ம இந்த மெத்தடை ரெகுலராக யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இது first step. Second step again இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன், உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
இங்கே இருக்கக்கூடிய எல்லா சேஃப்டி ஹசார்ட் லைட்டும் ஒன்ஸ் பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா நாம் இது ஏஎம்டி வெர்ஷன். ஸோ இங்கே நம்ம பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி அகெயின் இங்கே க்ரீன் லைட் எரியுது நீங்கள் பார்க்கலாம். அதை ரெடி டு ஸ்டார்ட். ஸோ இந்த லைட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இக்னிஷனை ஆன் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மூணு ஸ்டெப்பையும் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வெஹிக்கிள் தேவையான டயக்னாஸ்டிக் டைம் எடுத்துக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் வைஸில் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்ஜினுக்கும் லாங் லைஃப் கிடைக்கும். அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெயில் காலத்தில் காருக்குள்ளே வந்த உடனே ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால ஹாட்டை ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வந்த உடனே ஏசியை டைரெக்டாக ஆன் பண்ணிவிடுவாங்க. நாம் அப்படி செய்யக்கூடாது. ஏசியை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா விண்டோஸையும் நம்ம டவுனுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ டவுனுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நாம் டைரெக்டாக ஏசி ஆன் பண்ணாமல் ஃபேன் ஆன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன் ஃபேன் ஆன் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்விகள் வரலாம். ஏன் அப்படின்னா, பைப் லைனில் இருக்கிற ஹாட்டான அந்த ஏரை முதல்ல இந்த ஃபேன் வெளியே தள்ளி விடும். ஸோ வெளியே தள்ளின உடனே நீங்கள் விண்டோ ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஹீட்டான காற்று கொஞ்சம் வெளியே போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நாம் ஏசியை ஆன் பண்ணலாம். டைரெக்டாக ஃபேன் லெவல் த்ரீலேயோ ஃபோர்லேயோ வச்சுட்டு ஏசி ஆன் பண்ணக்கூடாது. லெவல் ஒனில் வச்சுட்டு ஆன் பண்ணும்பொழுது உங்களுக்கு பர்ஃபார்ம் பர்ஃபார்மன்ஸ் வைஸில் நல்ல டைமிங் கிடைக்கும். அதே நேரத்தில் கூலிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணலாம். ஸோ ஏசி ஆன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏசியுடைய சில்னஸை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஸோ வெயில் நேரங்களில் நம்ம இதை இந்த வகையில் யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அண்ட் ஏசியிலே இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதையும் இங்கேயே சொல்லிடலாம். ஸோ இந்த ஏசியை நம்ம வெஹிக்கிள் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏசி ஆஃப் பண்ணுவோம். அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா ஏசியை ஆஃப் பண்ணிவிடுவோம், டேரெக்டாக இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்படி செய்யக்கூடாது. முதல்ல ஏசி எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன் பண்ணோமோ அதே மாதிரி ஏசியை ஆஃப் பண்ணிடணும். ஏசி பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஏசி கூலிங்கை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஃபேனையும் ஆஃப் பண்ணலாம். ஸோ இது ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உடனே எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா இக்னிஷன் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஏன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ரேடியேட்டர் ஃபேன் ஃபுல்லாக ஸ்டாப் ஆனதுக்கப்புறம், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய ஹீட்டான ஏரை ஃபுல்லாக அது எக்ஸாஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இக்னிஷன் ஆஃப் பண்ணுறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வண்டியை ஏசி ஆஃப் பண்ண உடனே இக்னிஷனை ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் உள்ளே இருக்கிற ஹீட்டை இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வெளியே தள்ளாமல் எல்லா பொருளும் ரொம்ப ஹீட்டாகவே இருக்கும். ஸோ இதனால் வெஹிக்கிளுடைய பர்ஃபார்மன்ஸும் ஃப்யூச்சரில் ஏசினுடைய பர்ஃபார்மன்ஸும் டேமேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நம்ம இது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ பிஃபோர் இக்னிஷன் ஆஃப்க்கு முன்னாடி நாம் இந்த ஃபேன் ஃபுல்லாக ரன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இது எப்படி சார் நாங்கள் கண்டுபிடிக்கிறது, இந்த ஃபேன் ஆஃப் ஆச்சா இல்லையா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த ஃபேன் ரன் ஆகிறது உங்களுக்கு இன்டீரியரில் கேட்கும், மைல்டாக கேட்கும். ஸோ நீங்கள் ஏசி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபேன் ரன் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். இது இன்னும் குறிப்பாக எங்கே பார்க்கலான்னா, வீட்டில் ஏசி யூஸ் பண்ணுறவங்க இதே மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருப்பாங்க. அந்த ஃபேன் மூலிமா நீங்கள் செக் பண்ணலாம். சேம் சவுண்ட் எஃபெக்ட் இங்கேயும் கேட்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இக்னிஷன் ஆஃப் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது லாங் ட்ராவல் பண்ணிட்டு வந்தவங்க ஏசி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் த்ரீ டு ஃபோர் செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்குள்ளே இது ஃபுல்லாக ரன் ஆகி முடிக்கும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் இக்னிஷன் ஆஃப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெயில் நேரங்களில் மரத்தடியிலையோ இல்லை ஹாட் பொசிஷன் டேரெக்டாக வெயிலுடைய தாக்கம் காரில் படுற அளவுக்கு நம்ம வண்டியை நிறுத்தியிருந்தோம் அப்படின்னா விண்டோஸை நம்ம கூடுமான அளவு கொஞ்சம் கீழே இறக்கி இருக்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப அதிகமாக இருக்குது, இதை விட கொஞ்சம் லெவலில் நீங்கள் குறைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த ஹீட்டான காற்று வெளியே போகிறதுக்கு ஆப்ஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இந்த மாதிரி விண்டோவை கொஞ்சம் கொஞ்சம் எல்லா பக்கமும் இறக்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஹீட்டு ரிடியூஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை காருக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது. நம்ம காரை லாக் பண்ணிவிட்டு டே ஃபுல்லாக ஆஃபீஸ் ஒர்க்கு ஏதாவது பார்க்க போயிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்னால என்ன ஆகும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருந்தாலும் தண்ணி இல்லைனாலும் இது கிளாஸி டைப்பில் இருக்கிறதுனால வெயிலினுடைய தாக்கம், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே வைக்கிறோம் இல்லை இந்த மாதிரி இடங்களில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா வெயிலினுடைய தாக்கம் டைரெக்டாக இதுக்குள்ளே பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே பட்டது அப்படின்னா அது இன்னொரு பக்கம் லென்ஸ் டைப்பில் கிளாஸி ஃபினிஷிங்கில் இருக்கிறதுனால அந்த வெப்பத்தை கடத்த வாய்ப்பு இருக்குது. நம்ம சின்னதில் லென்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். லென்ஸ் யூஸ் பண்ணி பேப்பரையோ ஒரு ட்ரையான ஒரு பொருளையோ நம்ம ஃபயர் பண்ணி விளையாடி இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைப்பில் இந்த வாட்டர் பாட்டிலில் இருக்கிற தண்ணியும் இந்த வாட்டர் பாட்டிலும் சேர்ந்து லென்ஸ் டைப்பில் ஒர்க் ஆகி ஸோ அது வந்து காருக்குள்ளே தீ பற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது.
அண்ட் வெயில் காலங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் டயர் ப்ரெஷர். இந்த டயர் ப்ரெஷர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸில் ரைட் ஹேண்ட் சைடில், அதாவது டிரைவர் சைடில் கீழே பாட்டமில் கொடுத்துருப்பாங்க டோர் பேனல் பக்கத்தில் இந்த டயர் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஃப்ரண்ட்டுக்கு தேர்ட்டி சிக்ஸ் பிஎஸும் கொடுத்துருக்காங்க, ரியருக்கு தேர்ட்டி சிக்ஸ் பிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹாட் வெதர் கண்டிஷனில் நீங்கள் ஏர் ப்ரெஷரை பிடிக்கும் பொழுது கோல்டு ஏரை இதுக்குள்ளே நிரப்புறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ரெகுலராக பிடிக்கிற அந்த தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்டை விட த்ரீ பாயிண்ட்ஸ் ப்ரெஷரை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம் அப்படின்றத நமக்கு அட்வைசபிளாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த வெயில் காலங்களில் நிறைய பேருக்கு நைட்ரஜன் கேஸை பிடிக்கலாமா இல்லை ரெகுலர் கேஸை பிடிக்கலாமா, ரெகுலர் ஏரை பிடிச்சிக்கலாமா அப்படின்ற சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னா, வெயில் காலங்களில் நைட்ரஜன் அப்படின்றது கொஞ்சம் கோல்டான ஏர். இந்த குளிர்ச்சியான காற்றை நீங்கள் டயருக்குள்ளே செலுத்தும் போது டயருடைய லைஃப் இன்னும் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோடும் ஹீட்டாக இருக்கும், வெஹிக்கிளும் ஹீட்டாக இருக்கும், ரிம்மு டிஸ்க் இதனால டோட்டலாக இந்த ரிம்மு ஹீட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உள்ள அந்த கோல்டு ஏரை நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா டயருடைய ப்ரொஃபைலும் ரொம்ப லாங் லைஃப் வரும். இது ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டவுட் என்னன்னா, இந்த நைட்ரஜன் கேஸ் பிடிச்சவங்க இன்கேஸ் நைட் டைம்லையோ இல்லை மற்ற நேரங்கள்லையோ நார்மல் ஏரை ரீஃபில் பண்ணலாமா, அதாவது டாப் அப் பண்ணலாமா அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கு. நீங்கள் எந்த ஏரை வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் ஃபுல்லாக நைட்ரஜன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் இருக்கிற ஏர் ப்ரெஷரை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணிட்டு பியூர்லி நைட்ரஜனை நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எமர்ஜென்சி டைமில் நீங்கள் எந்த ஏரை வேணாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம், அதனால எந்த சேலஞ்சஸும் கிடையாது. நைட்ரஜனோட எந்த ஏரை கலந்தாலும் எந்த சேலஞ்சஸும் கிடையாது. வைப்பர் பிளேடு இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக தான் நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, இந்த வைப்பர் பிளேடு ஃப்ரண்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. இது என்ன ஆகும்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால வைப் பண்ணும்போது கிளியராக வைப் பண்ணி கொடுக்கும். இதனால கிளியரான விசிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். பட் நம்ம நிறைய நேரங்களில் வெயில் நேரங்களில் இந்த வைப்பர் பிளேடை இப்படி விண்ட்ஷீல்டில் வச்சுருப்பாங்க. விண்ட்ஷீல்டும் ஹீட் ஆகும், வைப்பர் பிளேடும் ஹீட் ஆகும். சம்டைம்ஸ் வைப்பர் பிளேடு விண்ட்ஷீல்டோட ஒட்ட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் அந்த ஃபெதர் டைப் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த சாஃப்டான மெட்டீரியல் டேமேஜ் ஆக பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால வைப்பருடைய லைஃப் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வெயில் நேரங்களில் வைப்பர் பிளேடை இப்படி எடுத்து விடுறது ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க கவர் போட்டுட்டு போவோம், அப்போ எப்படி நாங்கள் இப்படி வைக்க முடியும் அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கவங்க இதுக்கு கீழே ஒரு கிளாத் யூஸ் பண்ணி நீங்கள் அதுக்கு மேலே இதை கொண்டு வந்து லேண்ட் பண்ணலாம். ஸோ இதனால வைப்பர் பிளேடுடைய லைஃப்பையும் நம்ம டெவலப் பண்ண முடியும். அண்ட் வைப்பர் மெயின்டெனன்ஸ்லேயே நம்ம இன்னும் அடிஷ்னலாக ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நம்ம மழை நேரங்களில் கூட அதிகமாக வைப்பரில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறது இல்லை. வெயில் நேரங்களில் தான் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுவோம். காரணம் என்னென்னா, மழை நேரங்களில் டைரெக்டாக மழை தண்ணி மேலே படுறதுனால நம்ம வைப்பர் அப்படியே நார்மலாகவே க்ளீன் பண்ணிடுவோம். வெயில் நேரங்களில் தான் தண்ணி இல்லாததுனால நம்ம இந்த வைப்பர் வாட்டரை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை யூஸ் பண்ணி விண்ட்ஷீல்டை க்ளீன் பண்ணுவோம். ஸோ அதனால லாங் டிரைவ் போகிறவங்க வைப்பர் வாட்டரை கிளியராக செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அண்ட் அந்த வைப்பர் வாட்டரை நம்ம மினரல் வாட்டராக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிலர் என்ன பண்ணிடுவாங்க, நார்மலான தண்ணியை உள்ளே ஊற்றிடுவாங்க. அது உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா அது அந்த சின்ன சின்ன துவாரங்கள் வழியாக வெளியே வர முடியாமல் தண்ணி ஸ்டக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் மினரல் வாட்டர் யூஸ் பண்ணுறது நல்லது. ரெக்கமெண்டட் அளவு தண்ணியை யூஸ் பண்ணுறது அந்தந்த பிராண்டை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அண்ட் Summer டைமில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது கூலண்ட் ஆயில். இந்த கூலண்ட் ஆயிலுடைய லெவல் பார்த்தீங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் ரெண்டு லெவல் கொடுத்துருப்பாங்க. இந்த மேக்ஸிமம் லெவல்லேருந்து மினிமம் லெவலுக்குள்ளேருந்து கூலண்ட் எவ்வளோ வேணால் இருக்கலாம், அதுக்கும் கம்மியாக இருக்கக்கூடாது. கூலண்ட்டை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூலண்ட்டை கரெக்டான அளவில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. In case of emergency coolant கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்டரை யூஸ் பண்ணலாம். அது நீங்கள் அந்தந்த சர்வீஸ் ஸ்டேஷனில் கன்ஃபார்ம் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் அட்வைசர் உங்களுக்கு கிளியரான டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முக்கியமான விஷயங்கள், அதாவது Summer டைமில் வெஹிக்கிளை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலான்ற இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Have a good day.